மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் கடந்த 5 நாட்களாக இது போலதான் இங்கே தொடர்ச்சியாக மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், இந்த ஆர்ப்பாட்டங்கள் என தமிழக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனினுமே மக்களை பாதிக்கக்கூடிய இது போன்ற கட்டண உயர்வை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. எனவே இதனை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறிதான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டமானது பொதுமக்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்பொழுது பீளமேடு பகுதியில் நடைபெறும் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடியவர்களை காவல்துறை கைது செய்து வருகிறார்கள். அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்று முழுவதுமே கோவை முழுவதுமே பல்வேறு கட்சிகள் அமைப்புகள் சார்பாக மறியல் போராட்டம் நடத்தப்பட இருக்கின்றது. ஆங்காங்கே கோவை, காந்திபுரம், பீளமேடு, பெரியநாயக்கன்பாளையம், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, ஒண்டிப்புதூர் என பல்வேறு பகுதியிலுமே ஆங்காங்கே இருக்கக்கூடிய கட்சியினர் பொதுமக்களை திரட்டி இந்த போராட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மார்டின். மக்களை பெருமளவு பாதித்துள்ள பேருந்து கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கோவை பீளமேடு பகுதியில் மறியல் போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்ததாக நமது செய்தியாளர் மார்டின் கூறியிருக்கிறார். தற்போது திருச்சியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள KN Nehru செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
அரசு துறையாக இருந்தாலும் 1900.